Token number நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில விஐபி தொகுதிகள் அப்படின்னு பட்டியலிட்டா அதில் முக்கியமான ஒரு தொகுதியாக தூத்துக்குடி தொகுதி இருக்குது. காரணம், அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக kanimozhi கருணாநிதி போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில் அதிமுக சார்பாக சிவசாமி வேலுமணி போட்டிடுறாரு. பாஜக கூட்டணியில் இந்த தொகுதியை வந்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கு கொடுத்துட்டாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பா எஸ்டிஆர் விஜயசீலன் போட்டிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பா டாக்டர் ரவீனா போட்டிடுறாங்க. இவங்க நாலு பேர் முக்கியமான கட்சிகளுடைய வேட்பாளர்களாக இங்கே போட்டிடுறாங்க. இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உடைய வரலாறு அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இந்த தொகுதியே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொகுதி மறுசீரமைப்பில் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்ற தொகுதி தான். அதுக்கு முன்னாடி தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியே திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு உள்ளதான் இருந்துச்சு. திருச்செந்தூர் நாடாளுமன்ற தொகுதி தனி நாடாளுமன்ற தொகுதியாக செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்ட இந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில இதுவரைக்கும் நடந்த மூணு தேர்தல்களில் இரண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு தேர்தலில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த தொகுதிக்கு உள்ள தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஓட்டப்பிடாரம், விளாத்திக்குளம், சிறுவைகுண்டம், கோவில்பட்டி இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் உள்ள வருது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஓட்டப்பிடாரம் தனி தொகுதி. இதில் அஞ்சு தொகுதி வந்து திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. தூத்துக்குடியில் அமைச்சர் கீதா ஜீவன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. திருச்செந்தூரில் அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர், அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. விளாத்திக்குளத்தில் அதிமுகவிலிருந்து இங்கே வந்த மார்க்கண்டேயன் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட ஊர்வசி அமிர்தராஜ் சிறுவைகுண்டம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. ஓட்டப்பிடாரம் தொகுதியில் எம் சி சண்முகையா திமுக சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. இந்த ஆறு தொகுதியுமே கடந்த ச சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்க வேண்டிய தொகுதி. கோவில்பட்டியில் சிபிஎம் சார்பாக சீனிவாசன் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டாரு. ஆனால் அமமுக சார்பாக தினகரன் போட்டிக்கிட்டதுனால அங்கே வந்து அது தினகரனுக்கும் கடம்பூர் ராஜுக்குமான போட்டியாக மாறினதுனால தான் அங்கே வந்து அவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பாக மாறுச்சு. இல்லை அப்படின்னா சீனிவாசனே வெற்றி பெற்றிருப்பார் அப்படிங்கிற கருத்தும் சொல்லப்படுது. இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப Kanimozhi Karunanidhi அவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். திமுகவுடைய மகளிர் அணி தலைவர், ரொம்ப முக்கியமான அந்த கட்சியுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது. அதிமுக சார்பாக இங்கே வந்து போட்டியிட்டு இருக்கக்கூடியவர் ஒரு புதுமுகம், சிவசாமி வேலுமணி அப்படிங்கிறவர். பாரம்பரியமான அந்த ஊரை சேர்ந்தவர், ஸ்ரீவைகுண்டம் பகுதியை சேர்ந்தவர். ஆனால் சென்னையில் தொழில் பண்ணக்கூடியவர். சென்னையில் இருக்கக்கூடிய அந்த வடபழனி பகுதியில் இருக்கக்கூடிய புத்தூர் கட்டு அந்த நிறுவனத்துடைய நிறுவனர் அவர். அதிமுகவில் அவர் விருகம்பாக்கம் பகுதியில் பொறுப்பில் இருக்கிறாரு. முன்னாள் அமைச்சர், ஸ்ரீவைகுண்டம் பகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ, அதிமுகவுடைய தூத்துக்குடி மாவட்ட முகங்களில் ஒரு முக்கியமானவர், இப்போவும் மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவர், முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனுடைய அக்கா பையன். அவருடைய பாரம்பரியமாக அவங்க தாத்தாவும் ஒரு சித்த மருத்துவர் அப்படிங்கிறதெல்லாம் காரணமாக வச்சு அவரை அங்கே வேட்பாளராக இறக்கியிருக்காங்க. குறிப்பாக ஏற்கனவே அங்கே எம்பியா ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்த ஜெயசிங் தியாகராஜ் இங்கே போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அவர் போட்டியிடலை. எஸ்பி சண்முகநாதனே நேரடியாக போட்டியிடுவார் அப்படின்னும் அதிமுக சார்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் கனிமொழி கருணாநிதி அவங்களை எதிர்த்து போட்டியிடுறது, ரெண்டாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு அலைகள், இந்த இடத்துல நாம் போட்டியிடுறது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி எஸ்பி சண்முகநாதனும் பின்வாங்க, யார் தொகுதிக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேருந்து வேட்பாளர்கள் கிடைக்காம தான் சென்னையிலிருந்து ஒருத்தரை இறக்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ரொம்ப நாளாக ஒரு பகுதி அளவு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் நேரடியாக அரசியல் களத்தில் எதிர்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து போட்டியிடுறாரு அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. இந்த தூத்துக்குடி தொகுதி அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா கடற்கரை மீனவர்கள் மற்றும் தூத்துக்குடியை மையமாக கொண்ட தொழில்துறை, அதை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயம், இந்த மூணும் சார்ந்த தொழில்கள் தான் தூத்துக்குடியில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள் அப்படிங்கிற வகையில் தான் எங்களுடைய வாக்கு வங்கி இருக்குது. இன்னும் ஸ்டெர்லைட் நிறுவனம் தொடர்பான குற்றச்சாட்டுகள், அந்த நிறுவனம் மூடப்பட்டிருக்கு. ஆனால் வேதாந்தா நிறுவனத்திட்ட பாஜக ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் அந்த தொகுதிக்குள்ளே மிக முக்கியமான விவாதமாக இருக்குது. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி இங்கே போட்டியிடலை. போன முறை இங்கே வந்து போட்டியிட்டு ஒரு ஒரு டஃப் காம்படிஷனை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால போட்டியிட்ட தமிழிசை கூட இந்த முறை தூத்துக்குடியை பாய்காட் பண்ணிட்டு தென் சென்னைக்கு போயிட்டாங்க. தூத்துக்குடியுடைய வேட்பாளராக முதல்ல பாஜகவுடைய பட்டியலில் நயினார் நாகேந்திரனுடைய பேர் இருந்துச்சு. அவர் உடனடியாக பின்வாங்கினதுனால அந்த தொகுதியவே வந்து இவங்க தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சமூக வாக்குகள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இந்த தொகுதிக்குள்ள நாடார் சமூகத்தினருடைய வாக்குகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதா ப பல பத்திரிகைகளில் எழுதப்பட்டிருக்கு. குறிப்பாக தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் இந்த மூணு தொகுதிக்குள்ள இவங்க பெரும்பான்மையான வாக்கு வங்கி உள்ளவங்களா இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக தேவேந்திர வேளாளர்களுடைய வாக்குகள், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களுடைய வாக்குகள், பிள்ளைமார் சமூகம், மீனவர்கள், இவங்களுடைய வாக்குகள்லாம் இந்த இந்த தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கிறதா சொல்லப்படுது.
ஓட்டப்பிடாரம் தொகுதியில் புதிய தமிழகத்துடைய தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் திமுக அதிமுக பிரதான கூட்டணி இல்லாமல் புதிய தமிழகம், அது ஜனதா பார்ட்டி சம்மந்த ஜனதா பார்ட்டி பேரில் நின்னாலும் புதிய தமிழகம் சார்பாக நின்னே வெற்றி பெற்ற அளவுக்கு ஒரு காலத்தில் இந்த பகுதியில் ஒரு மக்கள் செல்வாக்குடையவராக இருந்தார். ஓட்டப்பிடாரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த சமூகத்துடைய வாக்குகளும் அதிகம். அவர் வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் இருக்கிறாரு. போன சட்டமன்ற தேர்தலில் அதே ஓட்டப்பிடாரம் தொகுதியில் தனியாக போட்டிக்கிட்டப்ப வெறும் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கி டெபாசிட் இழக்கிற இடத்துக்கு கிருஷ்ணசாமி போனார். ஆக அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் கூட கிருஷ்ணசாமியை நேரடியாக போட்டி போட்ட பொழுது கூட கிடைக்கல. அதனால அவர் மூலமா அப்படியான வாக்கு வங்கிகள் எதுவும் இங்க அதிமுகவுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதும் சொல்றாங்க. இந்த அஞ்சு ஆண்டுகள்ல கனிமொழி கருணாநிதியுடைய செயல்பாடுகள், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல வெள்ளம் வந்தப்ப பெரிய அளவுல பாதிப்புகளை சந்திச்ச ஒரு நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னா அதை தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியா சொல்லலாம். நிதியமைச்சர் வந்து நின்று பேசினாங்க பார்த்தீங்களா, அந்த சிறுவைகுண்டம் பகுதி, அது கூட வந்து அந்த தொகுதியோட ஒரு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியோட ஒரு முக்கியமான தொகுதியாக தான் இருக்குது. ஆக பாரதிய ஜனதாவின் மீது ஒரு மிகப்பெரிய அளவுல கோபமும் விமர்சனமும் மக்களுக்கு இருக்கு. ஆனால் அதே வெள்ள பாதிப்புடைய காலகட்டத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அங்கே அந்த அந்த பகுதியில் நேரடியாக களத்தில் பல நாட்கள் நின்று வேலை பார்த்தாரு. கனிமொழி கருணாநிதியும் அந்த பகுதிகளுக்குள்ள எல்லாம் போய் மக்களுக்கு மீட்பு பணிகளில் ஈடுபட்டாங்க. வெள்ள பாதிப்புகளில் பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தாலும் களத்தில் நேரடியாக மக்களோட இவங்க ரெண்டு பேரும் நின்னாங்க அப்படிங்கிறது அந்த மக்கள்கிட்ட ரொம்ப ஆழமாகவே பதிஞ்சிருக்கு. ஒரு பாதிப்பின் பொழுது பாரதிய ஜனதா நம்மளை கைவிட்டு போயிருச்சு. ஆனால் முதல்வர் ஸ்டாலினுடைய பேர் சொல்லி அவர் அவருடைய தங்கச்சியையும் மகனையும் இந்த ஊருக்குள்ளேயே எங்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்துக்கிறதுக்காக அனுப்புனார் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பகுதியுடைய மக்கள் சொல்கிறத நம்மளே கேட்குறோம். ஆக பாரதிய ஜனதாவுக்கு மீதான மிகப்பெரிய விமர்சனம் இருக்குது. ரெண்டாவது தமாக தான், அதனால் அவங்க போட்டியிலேயே இல்லை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் இங்கே போட்டியில் பெரிய அளவில் ஈடுபடலை அப்படிங்கிறது தெல்ல தெளிவாகவே தெரியுது. சிவசாமி வேலுமணி மட்டும்தான் உள்ள சுற்றி சுழண்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர அவருக்கு ஆதரவாக அவருடைய மாமா சண்முகநாதன் செயல்படுறாரு. இது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மற்ற அதிமுக நிர்வாகிகள் யாரும் பெரிய அளவில் வேலை செய்கிற மாதிரி தெரியலை. தொகுதியுடைய பலம் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்பவும் திமுக அமைப்பு ரீதியாக பலமாக இருக்குது. கிட்டத்தட்ட போன சட்டமன்ற தேர்தலிலேயே அஞ்சு தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப வலுவான அமைச்சராக அனிதா ராதாகிருஷ்ணனும் கீதா ஜீவனும் இருக்காங்க. கீதா ஜீவன் குடும்பத்திலிருந்து தான் அவங்க அப்பா ஒரு காலத்தில் க கலைஞர் கருணாநிதியோட முரட்டு பக்தர் அப்படின்னு சொல்லப்பட்ட பெரியசாமி மாவட்ட செயலாளராக இருந்தவர். அப்போ இருந்தே இவங்களுக்கு வந்து ஒரு வலுவான க களம் வந்து அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. விளாத்திக்குளம் மற்றும் கோவில்பட்டி தொகுதியில் அதிமுகவுக்கு ஒரு வலுவான வாக்கு வங்கி இருக்கு. அதே மாதிரி இந்த தீப்பெட்டி தொழிலாளர்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து சிபிஎம் கட்சியோட வாக்கு வங்கியாகவும் இருக்காங்க. ஆக ரெண்டு அமைச்சர்கள், தூத்துக்குடி மேயர், ஐந்து எம்எல்ஏக்கள் அப்படின்னு மக்கள் செல்வாக்கான ஒரு இடத்துல தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. குறிப்பாக அதில் எடுத்து பார்க்குறப்ப அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரைக்கும் திருச்செந்தூருடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அதிமுகவிலையும் திமுகவிலையும் இருந்திருந்தாலும் ஒரு தொகுதியில இருபத்தி நாலு வருஷம் ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியா இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அமைப்பு ரீதியாகவும் தனிப்பட்ட அளவில் கனிமொழி கருணாநிதியுடைய செல்வாக்கு, மற்ற கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கி, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியாக காங்கிரஸ் போட்டியிடுகிற பொழுதே அறுபத்தி மூணாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இப்படி பல ஃபேக்டர்லையுமே இது வந்து போட்டியின்றி தேர்ந்தெடுக்கிறப்படுற அளவில் தான் இங்கே இருக்குது. நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது போட்டியிட்ட வேட்பாளர் ராஜசேகர் அவர் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருந்தார். அதே மாதிரியான ஒரு வாக்கு வங்கியை வாங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடந்த காலத்திலேருந்து இப்போ ஒரு பலவீனத்தை நாம் தமிழர் கட்சி சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இங்கே வந்து போட்டி நாலு வேட்பாளர்கள் கட்சிகளின் சார்பாக போட்டியிட்டாலும் இது வந்து எதிர்ப்பே இல்லாமல் க கனிமொழி கருணாநிதி வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியாக தான் தூத்துக்குடி தொகுதி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது போல பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிகள் குறித்தான இந்த பகுப்பாய்வுகளை, கள நிலவரங்களை தெரிந்து கொள்றதுக்கு நீங்கள் Tamil Kural சேனலோடு இணைந்திருங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.